முருங்கைக்கீரை தோசை பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கரண்டி ஃபுல்லாக இட்லி மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு தோசை சுடலாம் இந்த மாவில். மிக்சி ஜாரில் நாலு சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு, ரெண்டு பல் பூண்டு அதையும் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், ஹாஃப் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு, ஒரு கைப்பிடிக்கும் குறைவாக இருக்கிற மாதிரி முருங்கைத்தழை அப்படியே பச்சையாக சேர்த்துருக்கேன். பச்சையாக சேர்த்துட்டா உடம்புக்கு நல்லது, கொஞ்சம் தண்டோடவே இருக்கட்டும். கூட ஒரு பிஞ்ச் மட்டும் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு இருக்குது. அரைச்ச பேஸ்ட்டை இந்த இட்லி மாவோடு சேர்ந்து கொஞ்சம் தண்ணியும் கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது, அப்புறம் தோசை வராது, பிஞ்சு பிஞ்சு வரும். இந்த கலக்கின மாவை தோசைக்கல் சூடானதும் கொஞ்சமாக ஊற்றிட்டு ரொம்ப தின்னாக இருக்கிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அங்கங்கே கொஞ்சம் பிஞ்சு இருந்தாலுமே கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும், ஃபில் பண்ண வேண்டியதில்லை. மேலே கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துட்டு ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தால் அருமையான முருங்கைக்கீரை தோசை ரெடி.